வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஆங்கிலத்தில் ஹிமாலயன் ராக் சால்ட் அப்படின்னும் தமிழில் இந்து உப்பு, இதை தொடர்ந்து நம்ம அன்றாட உணவில் பயன்படுத்திட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும், பிங்க் நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த இந்து உப்பில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல இந்து உப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்க் நிறத்தில் இருக்கு இல்லையா, இதுக்கு காரணம் என்னென்னா இதில் இருக்கக்கூடிய முக்கியமான நாலு ஊட்டச்சத்துக்கள். நார்மலாக இருக்கக்கூடிய அந்த அயோடைஸ்டு சால்ட்டை விடவோ இந்த இந்து உப்பில் இந்த நாலு ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதால தான் இந்த பிங்க் நிறத்தில் இந்த இந்து உப்பு பார்த்திங்கன்னா தென்படுது. இந்த நாலு ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியம், பொட்டாசியம், கூடவே கால்சியம் ஊட்டச்சத்து, இரும்பு ஊட்டச்சத்து. இந்த நாலு முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்கிறதால இந்துப்பு அப்படின்றது பிங்க் நிறத்தில் தென்படுது. இந்த பிங்க் நிற இந்துப்பில் கூடவே எண்பத்தி நாலு வகையான மினரல் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. இந்த எண்பத்தி நாலு மினரல் ஊட்டச்சத்துக்களை என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை பல மடங்கு அதிகமாக்கும். இதனால் அடிக்கடி வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் ஏற்ப